புதுடெல்லி, பிப்ரவரி 4, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். தமிழக கவர்னர் RN ரவியை திரும்பப் பெற கோரிய மனு தள்ளுபடி, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சென்னை. இந்தியாவில் ரூபாய் 33.5 லட்சம் கோடி விவசாய கடன் நிலுவை, மராட்டியம் முதலிடம், தமிழகம் இரண்டாவது இடம். புதுடெல்லி. ஜனாதிபதி உரை ஜனதா அரசை பாராட்டு பகட்டு உரை. நாடாளுமன்றத்தில் திருமாவளவன் பேச்சு. சென்னை. பட்ஜெட் தாக்கல் எதிரொலி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் 10ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம். சென்னை. வம்பு இழுக்கும் வீணர்கள் தெம்பு இழந்தோடுவார்கள். நாம் லட்சிய பயணத்தில் வெல்ல பாடுபடுவோம். திமுகவினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். ராமநாதபுரம். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 10 பேர் சிறைப்பிடிப்பு. விசைப்படகையும் பறிமுதல் செய்த இலங்கை கடற்படை. புதுடெல்லி. கும்பமேளாவில் 30 பேர் பலியான விவகாரம். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் அமளி வெளிநடப்பு. கும்பமேளா நெரிசல் தொடர்பாக விவாதிக்க கோரி மக்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்ட போது எடுத்த படம். சென்னை. என்னை கொல்ல சதி நடந்தது என்ற கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் குற்றச்சாட்டுக்கு டிஜிபி அலுவலகம் மறுப்பு. அலுவலகம் தீப்பிடித்து எரிந்ததில் எந்தவித சதி திட்டமும் இல்லை என்று விளக்கம். கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக். புதுடெல்லி. வருகிற 12ஆம் தேதி பிரதமர் மோடி அமெரிக்கா பயணம், ட்ரம்பை சந்திக்கிறார்.